ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும்.
இது இங்கேருந்து இப்போ நம்ம அம்பாளுக்கு 3 தாமரை போட்டுருக்கோம். இன்றைக்கி திருதியை திதி 3வது நாள் 3 தாமரை. நேற்று ஒரு தாமரை, அதுக்கு முன்னாடி ஒரு தாமரை. சரியா? அவ இருக்குன்றதுக்கு இதெல்லாம் சாட்சி எனக்கு இல்லை, உங்களை மாதிரி ஆட்கள் வருகின்ற மக்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியணும்.
நாடி வருகிறோம்.
பேரிச்சம்பழத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே பச்சை தண்ணீரும் தீர்த்தமாகுமே.
ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி யாக பெருவிழாவில் இன்று மூன்றாவது நாள். 2 நாள் ரொம்ப விசேஷமா நடந்தது. அம்பாள்கிட்ட உட்காந்து ஜெபம் பண்ணும்போது 2 நாளுமே தாமரை பூவை கையில கொடுத்தா முதல் நாள். ரெண்டாவது நாள் மல்லிகை பூவை கையில கொடுத்தா. எப்படி இன்று மூன்றாவது நாள் 3 தாமரையே 3 தாமரை போட்டா. இன்னைக்கு மூணாவது நாள் 3 தாமரை. அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் ஏத்துக்கலாம். நான் இங்க எல்லாத்தையுமே சொல்றது வாலண்டியர்ஸ் முதற்கொண்டு வந்திருக்கிற உங்களுக்கும் என்ன சொல்றேன்னா, இங்க அம்பாளுடைய சாநித்தியம் அதிகரிச்சிருக்கு, சாநித்தியம் அதிகரிச்சிருக்கு. அப்ப இங்க வந்தீங்கன்னா வெட்டி கதை வீண் கதை பேசாம உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு போனீங்கன்னா நடக்கும். ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி யாக பூர்த்தி பெருவிழாவில் அவசியம் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கடைசி நாள் பிரம்மாண்டமாக விசேஷமாக அனைத்து விதமான மேலதாளங்கள் வைத்து அம்பாளின் யாகத்தை பூர்த்தி செய்கின்றோம். அதனால தயவு செய்து எல்லாரும் வாங்க, அம்மா கூட வேறு வழிநடத்துன்னு வேண்டிக்கோங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்த அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், இன்று ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி யாக பெருவிழாவுக்கு கைங்கரியம் செய்த அடியார்கள், எப்பொழுதும் அன்னையின் நினைவாகவே அவங்களால் முடிந்த கைங்கரியங்களை உலகமெங்கும் இருந்து அனுப்பி கொண்டிருக்கும் அடியார்கள், தினசரி ராகுகால பூஜையை பரப்பிக் கொண்டிருப்பதும் அன்னையின் புகழையும் குருவின் புகழையும் பரப்பிக் கொண்டிருக்கும் அடியார்கள், இந்த பீடத்துக்கு இதுவரை வர முடியாத அடியார்கள், வீட்டிலிருந்தே பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம், இதுவரை நான் பாதகமலம் வாங்கினதில்லை, வீட்டுக்கு கோயிலுக்கு வந்ததில்லை என்ற அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியை போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளை போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோவில் வரம் தருபவளை போற்றி, ஜெய் கல்பாகத்தில் திகழ்பவளை போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளை போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய்
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? தாயே சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோரூபி கோரு மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமி அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிர நவராத்திரி யாக பெருவிழா. விழா நடைபெறும் தேதிகள் 3/10/2024 முதல் 12/10/2024 வரை. மேலும் 10ஆம் நாளான 12/10/2024 அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி யாக பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி யாக பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.